திருவள்ளூர் மாவட்டம் வானகரம் அருகே பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் சாலையோரம் இருந்த ராட்சத பேனர் மின்சார வயர் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். என்ன நடந்தது ரியாஸ்?
வணக்கம். வானகரத்தில் பலத்த மழை மற்றும் காற்றுடன் மழையானது பெய்த நிலையில் ராட்சச பேனர் கவிழ்ந்து மின்சார வயர் மீது வாய் பாய்ந்ததால் இப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் கனமழையானது பெய்து வந்த நிலையில் சாலை ஓரத்தில் இருந்த ராட்சச பேனர் அடியோடு கவிழ்ந்து சாலை சென் சாலையின் ஓரத்தில் இருந்த மின் வயர் மீது விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் அவ்வழியாக கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் அச்சத்தோடு பயணிக்கும் நிலையானது ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.